எல்ல வணக்கம் என்னோட சான்ஸ் வந்துருச்சா எல்லாத்துக்கும் வணக்கம் என் ஆக்சுவலி என்னோட லாஸ்ட் டைம் நான் ப்ராமிஸ் பண்ணேன் என்னன்னா நெக்ஸ்ட் டைம் பேசும்போது நான் கண்டிப்பா தமிழ்ல ட்ரை பண்றேன் இது எனக்கு புது பாஷா ஆனா ஷூட்டிங் பண்ணும்போது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அதுக்காக தேங்க்யூ எல்லாருக்கு நாங்க எல்லா ஒரு ஃபேமிலி மாதிரி சேர்ந்து ஷூட்டிங் பண்ணோம் இன்னும் மீடியா ப்ரெஸ் எல்லாருக்கும் தேங்க்யூ ஸோ மச் என்ன இப்போ தான் ஆக்சுவலி நான் சொன்னால் கிட்ட என்ன சார் ஐம் வெரி நர்வஸ் சார் எனக்கு இப்போது தெரியாது என்ன பண்ணுன்னு ஸோ சார் எல்லா சப்போர்ட் தந்ததுக்கு எனக்கு தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் இப்போது படம் வந்து இந்த கேரக்டர் இட் இஸ் வெரி பியூட்டிஃபுல்லி ரிட்டன் ஐ திங்க் ஆம் வெரி லக்கி வெரி ஃபார்ச்சுனேட் எனக்கு இந்த கேரக்டர் வந்துருச்சு நான் அந்த கேரக்டர் எழுத் எழுதுறதுக்கு இன்னும் தந்ததுக்கு ப்ரொடியூசர் சார் டிரெக்டர் சார் ராஜேஷ் சார் பிரசன்னா சார் எல்லாத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் இன்னொன்று நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டு கற்றுக்கண்ணே ஷூட்டிங் பண்ணும்போது ஐ ஆப்ஸல்யூட்லி என்னன்னா எனக்கு ஐ லவ் குரு சார் ஹவ் பீன் ஆல்வேஸ் ஆல்வேஸ் பீன் அ ஃபேன் ஆஃப் ஹிம் இன்னொன்னும் மணி சார் ஐ வாஸ் வெரி எக்ஸைட்டட் தட் எனக்கு சான்ஸ் கிடைச்சிச்சு அது தேங்க் யூ சார் ஐ ஹேட் அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் అండ్ ఇన్నో కృష్ణ గారు అండ్ పెన్నీ దే హెల్ప్ యూర్ లాట్ ఇప్పుడు ట్రస్లే సో కృష్ణ గారు ఎలా పడతు డ్రన్స్లేటర్ మాది సో థ్యాంక్ యూ సో మచ్ ఐ వాస్ వెరీ నర్వస్ ఫార్ ఎవ్రీ వడ్ హి హ కమ్ ఫార్వ్ అండ్ హీ మేడ్ మి కంఫర్టబుల్ అండ్ పెన్నీ థ్యాంక్ యూ సో మచ్ అండ్ నిన్వి And uh, Amma, Amma is uh, uh, not here. And uh, Guru sir, uh, hi sir. And uh, Sujit, thank you so much. Uh, Sujit always used to pull my leg. Uh, proper book Tamil uh, paste, paste, he used to bully me. Did you understand what I spoke? <laughs> but uh, that is one. In Padam, Mira, thank you so much. You helped me a lot too. Uh, this is the opportunity to thank you, all of you. But if I miss someone, very, very sorry. குமார் கரு எல்லாத்துக்கும் ஒரு ரொம்ப வணக்கம் ரொம்ப நன்றி இன்னும் ஆக்சுவலி இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போது நரேட் பண்ணும்போது வாட் ஐ ரீலி காட் கனெக்டட் டு வாஸ் நானும் ஒரு மிடில் கிளாஸில் அ மிடில் கிளாஸ் ஃபேமிலி உடனே கனெக்ட் ஆகிட்டேன் ஸ்டோரி கேட்கும்போது ஸோ ஐ வாஸ் வெரி ஃபார்ச்சுனேட் டு கெட் சச் அ ரோல் டு போட்ரே அ உமன் ஹூ ஹேஸ் அ ட்ரீம் டு பிகம் அன் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஸோ ஐ திங்க் ஐ எம் வெரி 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 ஃபார்ச்சுனேட் டு டூ திஸ் ரோல் அண்ட் இந்த ஸ்டோரி என்னன்னா நம்ம எல்லா வீட்டில் நடக்குது ஸ்டோரி தான் ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நான் படம் பார்த்தேன் நேற்று எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா அது இந்த படம் எடுத்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சி ஐ திங்க் ஒரு ட்ரெய்லர் நீங்கள் பார்த்தாங்க ஆனால் அந்த ட்ரெய்லர் மாத் மாதிரி தான் படம் கூட இருக்கு ரொம்ப சிரித்து சிரித்து நீங்கள் டயர்ட் ஆகிடுவாங்க கண்டிப்பாக ஐ ஐ ஹோப் ஸோ இன்னும் ப்ளீஸ் வாட்ச் குடும்பஸ்தன் ஏ கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க அது தட்ஸ் ஆல் தேங்க்யூ ஸோ மச் டுவெண்ட்டி ஃபோர்த் ரிலீஸ் ஆக போகுது கண்டிப்பாக ஃபேமிலி கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு தேட்டரில் பாருங்கள் Uh, I hope you all like it. You enjoy the film all uh, Thank you so much. <laughs>